ஹலோ.
ஆ சொல்லுங்க.
வணக்கம் சார், நாங்கள் வேலூர் மாவட்டம் ஸ்ரீ சாய் கம்பெனில இருந்து கால் பண்றோம்.
என்ன கம்பெனி?
வேலூர் மாவட்டத்துல இருந்து ஸ்ரீ சாய் கம்பெனில இருந்து கால் பண்றோம் சார்.
சரி.
உங்க மொபைல் நம்பருக்கு 15,000 ரூபாய் மதிப்புள்ள 4 பொருள் செலக்ட் ஆயிருக்கு. இது உங்களோட நம்பரா?
அது ஏன் செலக்ட் ஆகுது?
ஆ,
அது ஏன் செலக்ட் ஆகுதுன்னு கேட்கேன்.
இது கம்பெனியோட விளம்பரத்துக்காக நெட்ல இருந்து 30 நம்பர் செலக்ட் பண்ணிருக்காங்க சார்.
நீங்க அப்படி எடுக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு தெரியுமா? என் மொபைல் நம்பரை வந்து நீங்க நெட்ல இருந்தோ வேற எந்த இதுல என்னுடைய அனுமதி இல்லாம எடுக்கக்கூடாது.
ஆ, அதெல்லாம் எடுத்திருக்கிறோம். உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்க, டீடைல்ஸ் எல்லாம்.
நீங்க ஏன் எடுத்தீங்க? டெலகிராம் ஆக்ட் படி என் நம்பரை உங்களுக்கு எடுக்க ரைட்ஸ் கிடையாது.
ஆ சரி, நீ வை. காலையில மெண்டல் மாதிரி பேசுற மெண்டலை வேணுமா இல்ல டீடைல்ஸ் கேக்குறேன் கேளு, இல்லாட்டி வேண்டான்னா வேண்டான்னு சொல்லி எருமை மாதிரி பேசுற பன்னி மாடு வை, சாவு கிராக்கி வை. சுதந்திர தினம் அன்னைக்கு சுட்டு கொண்டாங்க எல்லாத்தையும் ஒன்ன கொண்டு கொண்டா. ஹலோ.
ஆ சொல்லுங்க.
வணக்கம் சார், நாங்க வேலூர் மாவட்டம் ஸ்ரீ சாய் கம்பெனில இருந்து கால் பண்றோம்.